தீபமேற்றும் காரியம் ஜோதி ஸ்வரூபமாகும். வெளிப்படும் பிரகாசமானது மனம் முழுவதிலும் வியாபித்து ஆனந்த உணர்வை தருகின்றது. ஆனால் இச்செயல் இந்த ஜோதியை நான் அணைத்து விட்டேன். இதைக் கொண்டே அனைத்து தீபங்களையும் ஏற்றி வைத்தேன். இதில் வெளிப்பட்டுக் கொண்டிருந்த ஜோதி பல தீபங்களை ஏற்றி வைத்து பிரகாசம் நல்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஜோதியின் பணி முடிவுற்றவுடன் இது தன் பிரகாசத்தை அணைத்துக் கொண்டது. விளங்கியதா? மனித வாழ்விலும் இவ்வாறு பிரகாசிக்க ஒரு பெயர் உண்டு. வாழ்வில் சுப செயல் புரிந்தால், உபகாரங்கள் புரிந்தால், சக மனிதருக்கு சகாயம் புரிந்தால் வாழ்வானது நிலைக்கும். ஆனால் என்று அச்செயலானது நிறுத்தப்படுகிறதோ, சுவாசம் மேற்கொண்டாலும் அவ்வாழ்வு மரணத்திற்கு சமமாகும். ஆகையால் சுவாசம் உள்ளவரை அடுத்தவர்களுக்கு உபகாரம் புரிந்து புண்ணியத்தினை தேடுங்கள். அப்பணியாற்றினால் மரணத்திற்கு பிறகும் ஒருவர் அமரராய் வாழலாம். பேரன்போடு கூறுவோம், ராதா ராதா.